G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எல்லாரையும் கவர்ந்திருக்கிற ஆற்றல் கொண்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல மாதம் தான். உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால ரொம்ப உற்சாகமா செயல்படுவீங்க, பரபரப்பா இருப்பீங்க. ஜனவரி பதினெட்டுக்கு மேல உத்தியோகத்துல உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க கிட்ட உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால வேலைகள் ரொம்ப சுலபமாகவும் உங்களுக்கு அமையும். ரியல் எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் கட்டிட தொழில் செய்யறவங்க, கட்டிடம் சார்ந்த பொருட்களை விற்பனை பண்றவங்க, பெட்ரோலியம் சார்ந்த தொழில் பண்றவங்க, வாகன சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, அரசு பணியாளர்கள், அரசு ஒப்பந்தம் பெறும் ஒப்பந்ததாரர்கள், இது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல உத்தியோகம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது அதையே தொழிலா எடுத்து செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப லாபகரமான மாதமா இருக்கும். குடும்பத்துல ஜனவரி பதினெட்டு வரைக்கும் நீங்க வந்து வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்க பிள்ளைகள்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது குடும்பத்தோட அமைதிக்கு நல்லது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியமும் கல்வியும் சிறப்பா இருக்கும். ஜனவரி பதினெட்டு வரைக்கும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்லது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு புரிதல் இந்த பதினெட்டுக்கு பிறகு அதிகமாகும். அதனால குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். ஜனவரி பதினெட்டுக்கு பிறகு உங்களுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படும்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு கை கால் குடைச்சல் அல்லது முதுகு சம்பந்தப்பட்ட வலிகள் உங்களுக்கு தோன்றிட்டு இருந்தது, இதெல்லாம் வந்து சீராகும். அதே தான் உங்க வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்துல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு அது உங்களுக்கு மன நிம்மதியை குலைக்கலாம். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஜனவரி இருபத்தி எட்டுக்கு மேல, பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு மேல ஆன்லைன் மூலியமா சில அதிர்ஷ்டங்கள் அடிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி அன்று இரவு நேரத்தில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் தேவையற்ற விபத்துக்களையும் தவிர்க்க முடியும். அரசாங்க அனுகூலங்கள் ஏற்படுவது, தந்தை வழியே உள்ள உறவுகள் கிட்ட இருந்து ஆதாயங்கள் ஏற்படுவது, எதிர்பாராத தனவரவு ஏற்படுவது, இதெல்லாம் இந்த மாதத்துடைய சிறப்பு பலன்ல சொல்லலாம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த jathagam த்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர். அங்கு சென்று வழிபட முடியாதவர்கள் திருப்போரூர் முருகனை வழிபடலாம். திருப்பதி வெங்கடாஜலபதியும் உங்களுக்கு உகந்த தெய்வமா இந்த மாதம் இருப்பார். தை அமாவாசையில பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த வழிபாடுகள் செய்தால் உங்களுடைய நன்மைகள் பெருகும், தீமைகள் குறையும்.